Hi, welcome to Yathra's Tarot reading. So இந்த வீடியோ வந்து யாருக்கு போய் சேரும்னா, காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு இல்லாட்டி படிக்கிற பசங்களுக்கு, ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லாட்டி ஸ்கில் சம்மந்தமான ஏதோ ஒரு கோர்ஸ் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய இந்த ஒரு ஜேர்னி எப்படி இருக்க போகுது, எப்படி நீங்கள் வந்துட்டு என்னெல்லாம் நீங்கள் பண்ணணும் அண்ட் என்னெல்லாம் நீங்கள் சந்திக்க போகிறீங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ உங்களுடைய எனர்ஜி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் படிச்சிட்ருக்கீங்களா, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது, ஓகே, ஸோ நீங்கள் இப்போது ஒரு ஆம்பிஷன் இல்லாட்டி ஏதோ ஒரு பேஷன் உங்கள் ஸ்டடீஸ் நோக்கி போகிறீங்கன்னா உங்கள் எனர்ஜி வந்துட்டு இன்னும் அந்த ஒரு சில விஷயம் நீங்கள் கம்ப்ளீட் பண்ணல. மேபி நீங்கள் இப்போது ஸ்டடீஸ் வந்துட்டு ஒன்று நீங்கள் தயாராக ஆகலை, இல்லாட்டி ஏதாவது ஒரு ரிசல்ட்க்கு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. அப்போ தான் நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு ஜேர்னி நீங்கள் தொடர்ந்து போக முடியும் அப்படின்ற ஒரு எனர்ஜி இருக்குது. அப்படி இல்லைன்னா மேபி ஏதோ ஒரு சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கல, ஃபைனான்ஸ் இஷ்யூஸ், இல்லாட்டி உங்களுடைய ஃபேமிலி சப்போர்ட் இல்லை, இல்லை உங்களுக்கான அந்த ஒரு பிளேஸ்மெண்ட் சீட் கிடைக்கல அப்படின்ற ஒரு சில ப்ராப்ளம் நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கலாம், ஃபேஸ் பண்ண போகிறீங்க, இல்லாட்டி இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் தான் நீங்கள் இருக்கீங்க. ஓகே, அண்ட் உங்களுக்கான அந்த சரியான ஆஃபர் கிடைக்கல, ஏன்னா இது ரிவர்ஸ் கார்ட்டில் இருக்குது. உங்களுக்கான சரியான ஒரு ஆஃபர் கிடைக்கல, உங்களுக்கு அந்த ஆஃபர் அவ்வளோ பிடிக்கல, இந்த சப்ஜெக்ட் எனக்கு பிடிக்கல, ஆனால் எனக்கு வேற ஒரு சப்ஜெக்ட் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அப்படி இல்லைன்னா நீங்கள் எதிர்பார்க்குற அந்த சப்ஜெக்ட் அந்த ஒரு யூனிவர்சிட்டியில் இல்லை, அந்த ஒரு ஸ்கூலில் இல்லை, இல்லை நீங்கள் எங்கேயோ படிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த ஒரு விஷயம் அங்கே இல்லை. ஓகே, ஸோ அதனாலவே உங்களுக்கு இப்போ குழப்பமாக இருக்குது, நான் என்ன பண்ண போகிறேன், என்னத்தை நான் வந்துட்டு ஸ்டடி பண்ணணும், என்னத்தில் நான் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணணும், எந்த ஜாப் எடுக்கணும், இல்லை சாரி எந்த ஒரு கோர்ஸ் எடுக்கணும் அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்குது. ஓகே, பட் உங்களோட எனர்ஜி என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் இன்னும் கொஞ்சம் டைம் வெயிட் பண்ணிங்கன்னா, இன்னும் டைம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அந்த ஒரு ரிசல்ட் வரும், இல்லை உங்களுக்கான அந்த ஒரு காசு வரும் கண்டிப்பாக. பட் இது ஒரு வேற ஒரு லொக்கேஷனில் இருக்கலாம், நீங்கள் எதிர்பார்க்காத வேற ஒரு லொக்கேஷன் இருக்கலாம், மேபி கிட்டவே இருக்கலாம், இல்லாட்டி கொஞ்சம் தூரமாக இருக்கலாம். பட் கண்டிப்பாக நீங்கள் இப்போ எதிர்பார்க்குற அந்த ஒரு சில இடத்துல கிடைக்காதனால வேற ஒரு இடத்துல நீங்கள் தேடி பார்க்கணும் அப்படின்றது தான் கார்டு சொல்லுது. ஸோ அகெயின் இது கொஞ்சம் டைம் எடுக்கும், ஓகேவா? ஸோ அந்த டைம் நீங்கள் கொஞ்சம் டைம் அலோவ் பண்ணணும், கண்டிப்பாக நடக்கும். எனக்கு ஒரு எனர்ஜி கிடைக்குது, மேபி இன்னொரு 2 வீக்ஸ் இல்லாட்டி ஒரு 20 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் எதிர்பார்க்குற இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்கு நீங்கள் கிராப் பண்ணுறதுக்கு, அதாவது உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா இதுக்கான நிறைய ப்ராசஸும் இருக்குது. மேபி நீங்கள் எதிர்பார்க்குற அந்த யூனிவர்சிட்டியில் மேபி டைம் எடுக்கும். இன்னொன்று, நீங்கள் நிறையா டாக்குமெண்ட்ஸ் சப்மிட் பண்ண வேண்டியது இருக்குது. அண்ட் நீங்கள் ஃபாலோ அப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நீங்கள் யூனிவர்சிட்டியில் போக போகிறீங்கன்னா அந்த ஒரு பிளேஸ்மெண்ட் வந்துட்டு நீங்கள் வேறு ஒரு இடத்துல தேடணும். அதே சமயத்தில் கொஞ்சம் டைம் எடுக்கும். மேபி இதுக்கான செமஸ்டர் வந்துட்டு இன்டேக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதுக்கு வந்துட்டு மேபி கம்மியான இன்டேக்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை ஃபாலோ அப் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்போ வரும், இல்லை மேபி ஒரு வருஷத்தில் 2 இன்டேக் மட்டுமே கூட இருக்கலாம், இல்லை ஒரு இன்டேக் மட்டுமே இருக்கலாம். ஸோ அதை நீங்கள் ஃபாலோ அப் பண்ணணும். ஸோ இது ஒரு கேப் இருக்கும், இது கொஞ்சம் இடையில கேப் இருக்கும், நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்பீங்க அப்படின்றது தான் கார்ட் சொல்லுது. ஓகே, ஸோ இன் நியர் ஃப்யூச்சரில் நீங்கள் அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்க அண்ட் அந்த ஃப்ளோ எப்படி இருக்க போகுது, எந்த அளவுக்கு நீங்கள் ஸ்டடி பண்ண போகிறீங்க அப்படின்ற மாதிரி, இல்லாட்டி உங்களுடைய கரண்ட் மெத்தட்லாம் ஓகேவாக இருக்கா, நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருக்கீங்களா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். Person's energy in achieving their studies. What is going to happen in their studies, educations. Okay. So overall உங்களோட எனர்ஜி சோஃபா நீங்கள் எஃபர்ட் போடுறீங்க. ஓகே, என்ன கேட்டால் நீங்கள் வந்துட்டு மேபி இந்த பாஸ்ட்டில் வந்துட்டு உங்களால் சரியாக ஸ்கோர் பண்ண முடியல. ஓகேவா, மேபி இது ஒரு பாஸ்ட் காஸ் எடுத்திருக்கலாம், அதில் நீங்கள் ஃபெயில் ஆகிருக்கலாம், இல்லாட்டி போன செமஸ்டரில் உங்களால் சரியாக படிக்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் நடந்திருக்கலாம். அண்ட் போன செமஸ்டர் இல்லாட்டி போன எஜுகேஷனில் வந்துட்டு நீங்கள் ரொம்ப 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 ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்கலாம். ஓகேவா, அதுவே வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்திருக்கீங்க, உங்களால் உங்கள் பாடத்தை உங்களுடைய எஜுகேஷனை வந்துட்டு கவனம் செலுத்த முடியல அண்ட் நிறைய ப்ராப்ளம் சந்திச்சிருக்கீங்க, உங்களால் வந்து ரிவிஷன் பண்ண முடியல. மேபி நீங்கள் இப்போது இந்த ஒரு காஸ்ட் நீங்கள் போகிறதே ஒரு செகண்ட் சான்ஸாக கூட இருக்கலாம், இல்லாட்டி இது ரொம்ப நாள் கழித்து உங்களுக்கு கிடைச்ச ஒரு சான்ஸாக இருந்திருக்கலாம். ஓகேவா, ஸோ நீங்கள் இதை ரீசீட் பண்ணுறதுக்கு கூட ரீடேக் ரீசீட் இது எடுக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது இப்போது இருக்கிற அந்த சுச்சுவேஷன் உங்களுக்கான சுச்சுவேஷன்ஸில். ஓகே, ஸோ நீங்கள் நிறையா நியூ ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. இந்த ஒரு யூனிவர்சிட்டி, இந்த ஒரு காஸ்டில், இந்த ஒரு நியூ என்வாயரன்மெண்ட்டில் நிறையா குட் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இருக்க போகிறாங்க. அண்ட் நீங்கள் ரொம்ப ஹேங் அவுட் பண்ணுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. நீங்கள் உங்களுக்கான அந்த ஒரு குரூப், எனக்கான அந்த ஒரு டீம் கேங் கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருக்க போகிறீங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்கள் கூட ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம். நீங்கள் மேபி ஒரு சேம் ஹாஸ்டலில் கூட நீங்கள் தங்கலாம். Okay, and group work, team work அப்படின்னும் போது உங்களுக்கான ஒரு நல்ல ஒரு குரூப் கிடைக்கும். நீங்கள் தேட வேண்டாம். உங்களுக்கு ஏற்கனவே ஃப்ரெண்ட்ஸ் இருக்கலாம் போன செமஸ்டர்லேருந்து, இல்லாட்டி ஏற்கனவே சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் கூடவே வந்துட்டு ஒன்றா படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்கலாம். ஸோ உங்களோட எனர்ஜி எப்படி இருக்க போகுதுன்னா, ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் வந்துட்டு நிறையா சாதிப்பீங்க. மூவ் ஃபார்வர்ட். உங்களுக்கான இந்த தடவை இந்த செமஸ்டரில் இந்த கோர்ஸில் ப்ராப்ளம் கம்மியாக தான் இருக்கும். பட் அஃப்கோர்ஸ் நீங்கள் இன்னும் எஃபர்ட் போடணும். மேபி ஒரு சில எக்ஸாம் உங்களுக்கு டஃப்பாக இருக்கும். ஓகே, உங்களுக்கு டஃப்பாக இருக்க போகுது. ஸோ இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் எஃபர்ட் எடுக்கணும். எனக்கு என்ன கிடைக்குதுன்னா 6 நம்பர் ப்ராபப்ளி ஏதோ ஒரு சப்ஜெக்ட் நீங்கள் ஒன்று 6ஆம் தேதியில் பிறந்திருக்கணும், 6ஆம் மாதத்தில் பிறந்திருக்கணும், இல்லை 6 நம்பர் இந்த சப்ஜெக்ட்டுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு நம்பராக இருக்கும். இந்த ஒரு சப்ஜெக்ட் மட்டும் உங்களால் வந்து ஸ்கோர் பண்ண முடியாத மாதிரி இருக்கலாம். இல்லாட்டி இந்த சப்ஜெக்ட் தான் நீங்கள் ரீசீட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கூட இருக்கலாம். ஓகே, பட் உங்களுக்கான அந்த ஒரு சேஞ்சஸ் வரப்போகுது. ஓகேவா? நீங்கள் நிறையா எஃபர்ட் போடுறீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த எக்ஸாம் நான் ஸ்கோர் பண்ணியே ஆகணும், இந்த யூனிவர்சிட்டியில் நான் டாப் ஸ்டாராக வரணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்டார் காட்டுது. ஓகே, டாப்பாக நான் வரணும் அப்படின்னு நீங்கள் நிறைய எஃபர்ட் போட்டுக்கிட்டே இருக்கீங்க. So that's good. ஏன்னா உங்களோட எனர்ஜி எப்படி இருக்குன்னா, நீங்கள் போடுற எஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களால் ஸ்கோர் பண்ண முடியும். உங்களுக்கு நிறைய க்ரியேட்டிவிட்டி இருக்குது, நிறைய கான்ஃபிடென்ஸ் இருக்குது. அண்ட் அந்த ஒரு இடத்துல உட்காந்துருக்கீங்க பாருங்கள், ஆஸ் அ லீடராக ஒரு எந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடென்டான ஒரு பர்சனாக ஒரு சாதித்த அந்த ஒரு இடத்துல உட்காந்துருக்கீங்க. ஸோ இது முன்னுக்கு ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களை விட்டு போயிருந்தாலும் இந்த தடவை உங்களுக்கு ஏதோ ஒரு பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைக்கும். இதுவே இது உங்களுக்கு ஒரு ரீசீட்டாக இருந்தாலும் ரீடேக்காக இருந்தாலும் இந்த தடவை உங்களுக்கு ஸ்கோர் பண்ணுற எனர்ஜி அதிகமாக இருக்குது. ஓகே, அண்ட் உங்களுடைய யூனிவர்ஸ் கைட் என்ன சொல்கிறாங்க பார்ப்போம். உங்களுக்கு இந்த தடவை கைட் மெசேஜ், இந்த ஒரு ஸ்டடீஸை நீங்கள் எப்படிலாம் சாதிக்க போகிறீங்களா, இல்லை நீங்கள் என்ன டேக் நோட் பண்ணணும் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். So trust emotional depth. Okay, நீங்கள் எப்போவுமே வந்து ரொம்ப யோசித்து செயல்படுறீங்க. ஓகேவா? நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு டிசிஷன் இருக்கட்டும், நீங்கள் எக்ஸாம் எழுதும் போது கூட ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணுறீங்க. உங்களுக்கு தெரியும், உங்கள் மனசுக்கு தெரியுது நீங்கள் பண்ணுற அந்த ஒரு decision correct. But last minute என்ன சொல்கிறது, லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் பண்ணுறனால உங்களுக்கு ரொம்ப குழப்பம். நான் பண்ணுறது கரெக்டாக, என்னோடய ஆன்சர் கரெக்டான்னு சொல்லிட்டு லாஸ்ட் மினிட் நீங்கள் ரொம்ப அவசர அவசரமாக நீங்கள் சேஞ்ச் பண்ணுறதும் சரி, இல்லாட்டி உங்களோட ஓன் வாய்ஸை நம்பாமல் நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப ரிலை பண்ணுற மாதிரியும், நீங்கள் உங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. Embrace transformation. So இந்த ஒரு ஜேர்னி உங்களுக்கு உங்களை நம்பி நீங்கள் செயல்படணும் அப்படின்றது தான் கார்டு சொல்லுது. Okay, follow the spark. So உங்களுக்கான அந்த ஒரு ஹிண்ட் வந்திருக்கும், நான் இது பண்ணணும், எனக்கு இந்த ஐடியா இருக்குது, எனக்கு இது கண்டிப்பாக எனக்கு இது ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்காக தோணுது, அதை நீங்கள் நம்பணும், உங்களை நம்பணும், உங்கள் மனசு சொல்கிறத நம்பணும் அப்படின்றதான் உங்கள் கைட் சொல்கிறாங்க. வேறு என்ன சொல்கிறாங்க நம்ம பார்ப்போம். ஸோ உங்கள் கைட் சொல்கிறாங்கன்னா காம்ப்ளீட் the cycle. So இதுவே ஒரு கன்ஃபர்மேஷன் என்னென்னா, இது முன்னுக்கு நீங்கள் மேபி இது ஒரு டிலேட் ஸ்டடீஸாக இருக்கலாம், டிலேட் கோர்ஸாக இருக்கலாம், இது ஏற்கனவே பிளான் பண்ணதாகவே இருந்திருக்கலாம். பட் இந்த தடவை நீங்கள் அதை கம்ப்ளீட் பண்ண போகிறீங்க, கம்ப்ளீட் பண்ணியே ஆகணும், அதுக்கான தருணங்கள் இதுதான் அப்படின்ட்டு உங்களோட கைட் சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று தான், இந்த தடவை உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் முழுசாக நம்பி செய்யணும். உங்களுக்கான அந்த ஒரு ப்ரிப்பரேஷன், அந்த ஒரு ஐடியா, அந்த ஒரு கோல், அந்த ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் உங்கள் ஓன் ஐடியா நீங்கள் ஃபாலோ பண்ணணும். நிறைய பேர் இது சொல்கிறாங்க அது சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யாமல் இருந்துடாதீங்க அப்படின்ட்டு உங்கள் கைட் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கான சக்ஸஸ்ஃபுல் ஜேர்னி இதுவாக இருக்கும். ஆல் the best and உங்களுக்கு நிறைய கிளாரிட்டி கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். Thank you so much for வாட்சிங். Have a wonderful day.